உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மலர் மாலைக்கு எவன் ஒருவன் தன் கழுத்தை நீட்டுகிறானோ அதே போல தூக்கு கயிற்றிற்கும் அஞ்சாமல் தன் கழுத்தை நீட்டுகிறானோ அவனே உண்மையான வீரன் என்று தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தன்னோட வீரமிக்க கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இன்னைக்கு அதே வீரத்தோடு அதே வரலாற்று பற்றோடு இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எந்த ஒரு சமரசமே இல்லாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம் தான் நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சியை வழி நடத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த வழிகாட்டி தான் அண்ணன் சீமான் அவர்கள். அண்ணன் சீமான் கிட்ட பல பேர் பலவிதமா ஒரே கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. அதுல முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, தேர்தலே நடந்து முடிந்தாலும் சரி மறுபடியும் வந்து கேட்பாங்க போல, நீங்க எப்ப கூட்டணி வைப்பீங்க அப்படின்னு. அதாவது அண்ணன் சீமான் பல முறை சொல்லிட்டாங்க, நான் கூட்டணி வைப்பதற்கு இங்க எந்த கட்சியுமே தகுதி கிடையாது முதல்ல. அதுதான் உண்மை. இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு அதிமுகவோட மாறி கூட்டணி வைக்கலாம், அதிமுகவோட இருப்பவர்கள் திமுகவோட போய் கூட்டணி வைக்கலாம். ஏன்னா அவர்கள் எல்லோருமே ஜனநாயகத்தை பாதுகாக்கிறோம்னு சொல்லி அந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையில இயங்கக்கூடியவர்களாக இன்னைக்கு மாறிட்டாங்க. அதனால அந்த செயலும் அந்த வெற்றியும் அவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும், அதனால அவர்கள் செய்யலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி அதே வேலையை செய்யணுமா அப்படின்னா கிடையாது. மக்களுக்கான மாற்றத்தை கொடுக்கணும், மாற்று அரசியல் இங்கு விதைக்கணும்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியும் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸோடு கூட்டணி ஒருபோதும் வைக்காது. ஏன்னா இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னா, இங்கு திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவர்களை தவிர வேறு யார் இங்கு உருவானாலும், யார் தன்னோட கருத்தை சொன்னாலும் அவர்கள் இரண்டாம் தரமாக, மூன்றாம் தரமாக, அதுபோக அவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு கூட்டணி கட்சிகளாகத்தான் இங்கு உருவாக்கப்பட்ட. அதனாலதான் பல கட்சிகள் உருவாகி பல கட்சிகள் இன்னைக்கு அதே திமுக அதிமுகவுடன் சரணடைந்து இருப்பதை நம்ம வெளிப்படையா பார்க்க முடியுது. இன்னைக்கு அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்துவிடக்கூடாது என்பதற்காண்டி தான் தொடர்ந்து தனித்து களமாடிக்கிட்டு இருக்குது. அந்த நாம் தமிழர் கட்சி நேற்று கலந்தாய்வு கூட்டம்ங்கிறது சென்னையில அண்ணன் சீமான் அவருடைய தலைமையில நடைபெறுது. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கும் தன்னோட நேர்காணலை கொடுக்குறாங்க. அங்க நெறியாளர் அண்ணன் சீமானிடம் ஒரு கேள்வி வைக்கிறாங்க, சமீப காலமா உங்களுக்கு நிறைய நெருக்கடி கொடுக்கப்படுது, இந்த நெருக்கடி எல்லாம் உங்களை கூட்டணிக்குள்ள வர வைக்கிறதுக்கான. அண்ணன் சீமான் என்ன சொன்னாங்கன்னா, இருக்கலாம், ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுகவை தவிர அதிகாரத்தை பிடிச்சே ஆகணும்னு சொல்லி இன்னைக்கு போராடக்கூடிய மற்ற கட்சிகள் எதுன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி முதன்மையாக இருக்குது. ஆனால் ஊடகங்கள் புறக்கணிக்குது. ஆனால் திமுக அதிமுகவில் எந்த அளவுக்கு ஊழல் இருக்குதோ, லஞ்சம் இருக்குதோ, நிர்வாக சீர்கேடு இருக்குதோ, அதை விட அதிகமாக கரை புரண்டோடிய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகாரத்தை பிடிக்கும்னு சொல்லி அவர்களும் போட்டி போடுறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஊடக வெளிச்சம்ங்கிறதும் விளம்பரங்கிறதும் அதிகமாக கிடைக்குது. அப்போது இங்கே தமிழ்நாட்டு அரசியல் எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு மூன்றாவது இடத்துல இவர்களுக்கு மாற்றான சக்தி என்பது போல இன்னைக்கு ஊடகங்கள் அதற்கான ஆதரவு நிலையை தொடங்கி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், பாரதிய ஜனதா கட்சி இந்திய ஒன்றிய அளவில் அமைச்சரவையில் இருந்தாலும் இங்கே மாநில அளவில் பார்த்தோம் அப்படின்னா 17க்கும் மேற்பட்ட மாநிலத்தில் தன்னோட ஆட்சியை வைத்திருக்கிறாங்க. இதில் ஒரு பாதிக்கு மேலே இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே ஜனநாயக ரீதியாக போட்டி போட்டு அங்கே மக்களை சந்தித்து வாக்கு வாங்கி அவர்கள் அதிகாரத்திற்கு வந்து இருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை உடைத்து அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி அங்கு எந்த அளவுக்கு மோசடித்தனம் செய்து அங்கே ஆட்சியை கைப்பற்ற முடியுமோ அந்த அளவுக்கு தான் அவர்களுடைய திட்டம்ங்கிறது இன்னைக்கு நிறைவேறி இருக்குது. அதே போல தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி ஏதோ ஒரு விதமான மோசடித்தனத்தை செய்து எப்படியாவது தமிழ்நாட்டு அரசியலில் நம்ம வந்து ஒரு பெரிய சக்தியாக மாறணும், மக்களுடைய ஆதரவை பெறவில்லை என்றாலும் இவிஎம் மூலியமாவது எப்படியாவது நம்ம தமிழ்நாட்டு அதிகாரத்திற்கு வரணும்னு சொல்லி ஒரு பெரிய முயற்சி எடுக்குது. இப்போ சமீப காலமாக பார்த்தா மற்ற கட்சியில் இருக்கக்கூடியவர் அனைவருமே பாஜகவில் போய் இணைகிறாங்க. அதிமுகவோட முக்கிய நிர்வாகிகள் சொல்லி 20 வருடம் 30 வருடத்துக்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்து இன்னைக்கு அடையாளம் தெரியாமல் போனவர்கள் எல்லாம் அழைத்துட்டு வந்து விளம்பரப்படுத்தி எங்களோட கட்சியில் அதிமுக உள்ள எல்லாரும் இணைஞ்சிட்டான்னு விளம்பரப்படுத்திக்குது. அதே போல் காங்கிரஸ்லேருந்து இன்னைக்கு விஜயதாரணி போய் பாஜகவில் இணைய போறேன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு பலரும் பல பணத்திற்கு ஆசைப்படக்கூடியவர்களும் இன்னைக்கு அரசியலோட புரிதல் அற்றவர்களும் இன்னைக்கு பாஜகவில் போய் இணையணும் அப்படிங்கிறதுக்காண்டி இன்னைக்கு பல முயற்சிகள் எடுத்து இன்னைக்கு நிறைய வேலை திட்டம் நடக்குது. அதே போல நம்ம வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சிக்கு ஒரு அச்சத்தை கொடுத்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய எளிய பிள்ளைகள் எளிதாக அதுல இருந்து பின்வாங்கிடுவாங்க. அந்த கட்சியை நம்ம வந்து ஒண்ணுமில்லாம செய்திடலாம். அப்படி செய்துட்டாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு மாற்று சக்தி இங்க இல்லை அப்படின்னா அந்த இடத்துல யாரை மக்கள் பார்ப்பாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை பார்ப்பாங்க. அப்ப மக்களுடைய வாக்கு நம்ம பக்கம் திரும்பும். அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கூட நம்ம அச்சம் கொள்ள வைத்தோம்னா நம்ம பக்கம் இழுத்துடலாம் சொல்லி பாரதிய ஜனதா கட்சி ஒரு முயற்சி எடுக்கலாம். அதனால கூட இந்த சீமானை அழித்து விடலாம் சொல்லி பாஜகவுக்கு ஒரு நினைப்பு இருக்கலாம். ஆனா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு மேடை பேச்சும் ஒன்று தான், தூக்கு மேடையும் ஒன்று தான். பல லட்சக்கணக்கான குண்டுகளை தாண்டி போய் என் தலைவனை சந்தித்து வந்த எனக்கு உயிரையே பணைய வைத்து தான் அந்த இடத்துக்கு போனேன். அது என் தலைவனுக்கும் தெரியும், என்னை அனுப்பி வைத்த உறவுகளுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எதற்கும் அஞ்சுபவன் கிடையாது. உறுதியாக இந்த களத்தில் நான் தனித்து தான் நிற்பேன். என் சின்னத்தையும் முடக்க முடியாது, என் கட்சியும் அழிக்க முடியாது, என்னோட கொள்கையும் அழிக்க முடியாது, என்னோட இலக்கையும் உங்களால் தொட முடியாது. அதனால் உறுதியாக நான் வென்றே தீர்வேன் அப்படின்னு தன்னோட பதிலை சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய 2024 இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இன்னைக்கு வந்து மாறி நிற்குது. அது வந்து இன்னைக்கு பல பேரோட கண்களை வந்து உறுத்துது. யாருக்காக உறுத்துது அப்படின்னா, அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி எதிர்க்கும் போது திமுக என்ன சொன்னதோ, மாநில உரிமையெல்லாம் பறிபோகி விட்டது, மக்களை எழுந்து வாருங்கள், நம் மாநில உரிமையை மீட்க வேண்டும் என்று. எப்போ 1967 இன்னைக்கு 2024 ஸ்டாலினின் குரல் மாநில உரிமைகளை மீட்பதற்கு நேரடி கலந்தாய்வு, மக்களை ஆதரவு தாருங்கள், உங்கள் குறைகளை சொல்லுங்கன்னு சொல்லி 2024 சொல்லுது. அப்போ இங்கே மாநில உரிமை பேசப்படலை, மாநில உரிமை மீட்கப்படலை, மாநில உரிமைக்கான அரசியல் எனும் பெயரில் 60 வருடமாக நம்ம ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்கிறத இந்த மக்கள் புரிந்து கொள்ளணும். இதில் பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு அச்சம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை எப்படியாவது முடக்கிடுவாங்க, முடக்கிட்டாங்க அப்படின்னா உறுதியாக நாம் தமிழர் கட்சி இந்த முறை 7% அதிகமாக போகாது அப்படின்னு எல்லாருக்குள்ளேயுமே ஒரு நம்பிக்கை பறந்து இருக்குது. யாருக்குள்ள? நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு, நாம் தமிழர் கட்சியோட கருத்துல உடன்பாடு இல்லாதவர்களுக்கு. இத்தனை நாட்களாக நாம் தமிழர் கட்சி யாருடைய ஊழலையும் யாருடைய லஞ்சத்தையும் யாருடைய நிர்வாக சீர்கேட்டையும் இந்த மக்களிடத்துல பேசி துரோகத்தை எல்லாம் பேசி அவர்களை அனைவரும் இந்த தமிழினத்துக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்கிற உண்மையெல்லாம் வெளியில கொண்டு வந்தார்களோ அந்த உண்மைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய இந்த திமுக, அதிமுக, இந்த பாஜக, காங்கிரஸ் இவர்கள் எல்லோரும் ஒரு ஆனந்தத்திலேயே இருந்து வந்தாங்க. ஆனால் நேற்று அண்ணன் சீமான் என்ன சொல்றாருன்னா, நீ என்கிட்ட சின்னத்தை பிரிக்கவே முடியாது, உன்ட்ட தான் தேர்தல் ஆணையம் இருக்குது, உன்ட்ட தான் நீதிமன்றம் இருக்குது, ஆனால் உன்னால விவசாயி என்கிற சின்னத்தை கைப்பற்ற முடியாது, வேற யாருக்கும் கொடுக்க முடியாது, அந்த சின்னம் எனக்கு தான், கவலையே பட வேணாம் தம்பி, நீங்கள் போய் வேலையை பாருங்கன்னு சொல்லி நெறியாளர்கிட்ட அண்ணன் சீமான் வந்து ஒரு பதில் சொன்னார். அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த அளவுக்கு கொள்கை பற்றும், இந்த அளவுக்கு நம்பிக்கையும், இந்த அளவுக்கு ஒரு இலக்கின் மீது தீர்மானித்து அந்த இலக்கை அடையிற வர நம்ம எந்த ஒரு சமரசமும் செய்யக்கூடாது, எந்த ஒரு தடை வந்தாலும் நம்ம உறுதியாக நின்று களத்தில் போராடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு வழிகாட்டியை நம்ம தலைமையேற்று இருக்கிறோம்னு நினைக்கும் பொழுது நமக்கு பெருமை கிடையாது, நாம் அதை விட வேகமாக உழைக்க வேண்டும் என்கிற எண்ணம் நம்மளோட மனதில் நம்மளோட சிந்தனையில் ஓட ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு ஒரு உறுதியான ஒரு வழிகாட்டியை நம்ம முன்னாடி நிற்கிறாங்க. ஏன்னா எல்லா கட்சியிலும் என்ன சொல்கிறாங்க, கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், களத்தில் வேலையை நாங்கள் செய்யுங்கன்னு. ஆனால் அண்ணன் சீமான் என்ன சொல்கிறாரு, இலக்கை அடைவதற்கான வேலை அத்தனையும் நான் பார்த்துக்கிறேன், என் பின்னாடி நீ வா, நம்பிக்கையா வா. அதே போல் பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னா, நேற்று கலந்தாய்வு கூட்டம் நடந்தது, அண்ணன் சீமான் என்ன சொன்னாங்க? ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து நேரலை செய்வோம், ஆனால் நேற்று வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கலந்தாய்வுங்கிறதுனால அதை வந்து நேரலை செய்ய முடியலை. அப்போ அண்ணன் சீமான் என்ன சொன்னாங்க, அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் பலருக்கும் இருக்குது. அண்ணன் சீமான் அங்கே பேசும்போது நிறைய நேரம் பேசியிருக்கலாம், ஆனால் அதோட ஒட்டுமொத்த உள்ளர்த்தமும் ஒன்றே ஒன்று தான், நமக்கான எதிரிகள் அதிகம், ஆனால் நமக்கான இலக்கு ஒன்றே ஒன்று தான், இலக்கு ஒன்று தான், இனத்தின் விடுதலை. ஏன்னா இந்த 2024க்கு பிறகு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், இதுவரை திமுக மட்டும்தான் நம்மளை நேரடியாக எதிர்ப்பது. அதாவது அதிமுக ஆட்சியில் அவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது நம்மளை எதிர்த்தாங்க, இன்னைக்கு திமுக அதிகாரத்தில் இருக்கும்போது திமுக மட்டும் நம்மளை எதிர்க்குது. ஆனால் 2024க்கு பிறகு நம்ம எதிர்க்கக்கூடியவர்கள் திமுகவும் பாஜகவுமா இருப்பாங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நேரடியாக பாஜக நாம் தமிழர் கட்சியை முடக்குவதற்கும் நாம் தமிழர் கட்சிக்கு அச்சுறுத்தலும் தொடர்ந்து கொடுக்கும். அதே போல திமுக என்கிற ஒரு கட்சியும் தொடர்ந்து கொடுக்கும். அப்போ அந்த தமிழ்நாட்டில் அரசியல் காலத்தில் நாம் தமிழர் கட்சிக்கான எதிரிகள் அதிகமாகிட்டு தான் இருப்பாங்க, அதுக்கான அழுத்தங்கிறதும் அதிகமாகிட்டு தான் இருக்கும். ஆனால் இதை பற்றி துளியளவும் கவலைப்படாத மாதிரி தான் அண்ணன் சீமான் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா அண்ணன் சீமான் வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நான் வரலாற்றை படித்துட்டேன், வரலாற்றில் என் முன்னோர்களுக்கு என்ன நடந்து இருக்குது, என் முன்னோர்கள் அதை எப்படி கையாண்டு இருக்கிறாங்க, எந்த சமரசத்தினால இன்னைக்கு நீங்கள் என் மண்ணில் வந்து அதிகாரத்தை பிடிக்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த சமரசத்தை நான் செய்ய போகிறது கிடையாது. நான் செய்யலை அப்படின்னா எனக்கு பிறகு வரக்கூடிய அடுத்த தலைமுறையும் அதை செய்யாது, அதற்கான பாதையை தான் நான் உருவாக்கி வைக்கிறேன். இந்த 2024 தேர்தலுங்கிறது செய் இல்லைன்னா செத்துமடி கிடையாது. அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்வது போல செய் இல்லைன்னா சாகடி. ஒன்று நம்ம வெற்றி பெறணும், இல்லை அப்படின்னா நம்ம வெற்றியை தடுக்க நினைப்பவர்களை தாண்டி நம்ம வரணும். இதை தவிர வேற எதுவும் நம்மளோட இலக்கா இந்த தேர்தலில் நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் இன்னொரு விடயத்தையும் அண்ணன் சீமான் வந்து தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து எல்லா செயற்குழு எல்லா பொதுக்குழுவிலும் எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் கூட்டணி வைப்போம்னு சொல்லி ஒரு கோரிக்கை வருது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் அந்த கோரிக்கை வராது. ஏன்னா நம்மளுடைய கொள்கை இறுதி வரை தனித்து நிற்பதுதான். அதே நேரம் ஊடகங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கலைங்கிறது. அந்த கூட்டணி வைக்கலைங்கிறதுக்கு அண்ணன் சீமான் என்ன கருத்து சொன்னாங்கன்னா, வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, விஜயகாந்த் வந்து முதல் முறையாக 8% வந்தாங்க, அடுத்து 10% வந்தாங்க. கூட்டணி வைத்த பிறகு கூட 7% இருந்தாங்க. ஆனால் அடுத்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் 2.4 போனாங்க. அதுக்கு அடுத்த தேர்தலில் வந்து 1.7 வந்தாங்க, அடுத்து 1.4 வந்தாங்க, 0.7 போனாங்க, அடுத்து 0.3க்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு தேமுதிகங்கிற கட்சி எங்கே நிற்கிறதே தெரியாது. அதே போல் நானும் கூட்டணி வைத்தேன்னா 7% இருக்கிற நான் 0.7% போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. அந்த வரலாற்று உண்மையில் இருக்கக்கூடியதுனால தான் ஆனால் சீமான் இந்த கூட்டணி என்கிற பேச்சுக்கு இதுவரை இடம் கொடுக்காமல் சமரசம் செய்யாமல் துணிந்து நின்று களமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய எல்லா பெரும் கட்சிகளும் கூட்டணிக்காகவும் வேட்பாளருக்காகவும் தேர்வு செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி துணிந்து நின்று வேட்பாளர் அறிவிப்பு எல்லாத்தையும் முன்கூட்டியே செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கி இருக்குது. களப்பணி ஆற்றக்கூடிய நம்மளுடைய உறவுகள், நான் உட்பட அனைவருமே ஒன்றாக இணைந்து எல்லா கருத்து முரண்பாடுகளையும் கலைத்து விட்டு இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்கிற கோட்பாட்டோடு இன்னைக்கு நம்ம ஒன்று சேர்ந்து வேலை செய்யணும். இதே உறுதியோடு நம்மளோட ஒவ்வொரு முயற்சியும் நம்ம முன்வைக்கும் பொழுது நம்மளுடைய லட்சியம் வெல்வது நிச்சயம்.